சென்னை வேளச்சேரியில் இயங்கும் அமெரிக்க பள்ளி மீது பரபரப்பு குற்றச்சாட்டு. தமிழக அரசிற்கு சொந்தமான பல ஆயிரம் கோடி மதிப்புள்ள நிலம் தாரை வார்க்கப்பட்டதாக ஆம் ஆத்மி புகார். சென்னை வேளச்சேரியில் இயங்கி வரும் அமெரிக்கன் இன்டர்நேஷனல் பள்ளி விதிகளை மீறி செயல்படுவதாகவும் ஆண்டிற்கு 20 லட்சம் ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படுவதாகவும் ஆம் ஆத்மி கட்சியின் தமிழ்நாடு தலைவர் வசீகரன் பரபரப்பு குற்றச்சாட்டை வைத்திருக்கின்றார். தமிழக அரசிற்கு சொந்தமான நிலத்தில் சுமார் 12 ஏக்கர் பரப்பளவில் இயங்கும் அந்த பள்ளியின் நில மதிப்பு தோராயமாக 800 கோடி ரூபாய் என்றும், ஆனால் அந்த இடத்திற்கு 1 லட்ச ரூபாய் மட்டுமே மாத வாடகையாக வசூலிக்கப்பட்டு வருவதாகவும், இது தமிழக மக்களை சுரண்டும் முயற்சி என்றும் வசீகரன் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தின் மற்ற தனியார் பள்ளிகள் அவர்கள் சொந்த இடத்தில் பள்ளிகள் அமைத்திருக்கும் போதிலும் தமிழக அரசு விதித்திருக்கும் விதிகளுக்கு உட்பட்டு செயல்பட்டு வருகின்றன. ஆனால் இந்த அமெரிக்கன் பள்ளியில் கட்டணம் தொடங்கி RTE எனப்படும் கல்விக்கான உரிமை சட்டம் வரை அரசு விதிகளை முறையாக பின்பற்றுவதில்லை. மத்திய அரசின் மனிதவள மேம்பாட்டுத் துறையின் கீழ் இந்த பள்ளி இருப்பதால் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக உண்மைகள் அறியவும் இயலவில்லை என்று புகார்கள் எழுந்துள்ளன. அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்தே இது தொடர்பான புகார்கள் எழுப்பப்படுவதாக குறிப்பிட்ட வசீகரன், அதிமுக, திமுக என இரு அரசுகளும் இந்த பள்ளி குறித்த புகார்களில் கவனம் செலுத்தவில்லை என்று கூறியிருக்கின்றார். அதிமுக ஆட்சியின் போது PTR Palanivel தியாகராஜனின் குழந்தைகள் இந்த பள்ளியில் படித்த போது அதிக கட்டண வசூல் பற்றி அவரே குற்றம் சாட்டியதாகவும், ஆனால் தற்போது திமுக மௌனமாக இருப்பதாகவும் வசீகரன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் சாமானிய மக்களுக்கோ அரசுக்கோ பயன் தராமல் அரசு இடத்தில் இந்த பள்ளி செயல்பட வேண்டியதின் கட்டாயம் என்ன? மத்திய அரசு இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்குமா என கேள்வி எழுப்பும் வசீகரன், இது குறித்து ஆம் ஆத்மி கட்சி சார்பில் முதல்வரை சந்திக்க இருப்பதாகவும் உரிய பதில் கிடைக்கும் வரை தொடர் முயற்சிகளும் போராட்டங்களும் முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.